இட்ட படலம் கருத்துழாய் முகில் ஒருபால் கலந்து அவர் பத்திரட்கு இனிதி திருந்துதார் உதியன் கிடை திருமுகம் ஈந்து அளித்த இது வருந்து யாழவன் இசைப்ப மழை தூங்கு நல் இரவில் இருந்து பாடு எனப் பலகை இட்டதுவும் இனிப் பகர்வா முன்பு உடைய நாயகனை முப்போதும் உரு பூந்து இறைஞ்சி பின்பு உறும் ஏழிசை கிழவன் இரு நிதியம் அருளியபின் அன்பு சிறந்து அரையிரவு அடைந்து பணிந்து அடல் விடையின் பின்புற நின்று ஏழிசையும் பாடி வரும் பேறு அடைவான். தெழும் தகை அன்பரும் தேவரும் தொகுதிகளும் தொழ திங்கள் கொழுந்து அலைய நதி அலைய குனிகின்ற தனி கடவுள் செழும் தரள சிவகியின் மேல் தேவி திருப்பள்ளி அறைக்கு எழுந்து அருளும் போது பணிந்து ஏத்துவான் ஓர் இரவில் இன்னிசை யாழ் பெரும் பாணன் எவ் இடையூறு அடுத்தாளும் தன்னியம நெறி ஒழுக்கம் தவான் என்பது ஒழுக அறிய பொன்னியலும் சடை மூழி புராணர் திருவிளையாட்டால் அந்நிலையில் கரும் கொன்மூ ஆர்த்து எழுந்து திசையெல்லாம் தடித்து நிறை புடை பரப்பி தடுமாறி இசை மயங்க துடித்து விடவாய் அரவம் சோர்ந்து சுரண்டு அடை ஒதுங்க கிடைத்து உடுவின் கணம் புதைப்ப இருள் கான்று சலபதி உன்முடி திருடுவான் மரபெடுத்த முகழ் எழும் வளைந்தன என கரும் கடலை விசும்பு எடுத்து கவிப்பது எனவன் தாரை இரு நெருங்கி இருளில் இருப்பு கோனிறைத்த என நிறம் கருக ஒருங்கு சொரிந்து உள்உணரார் உள்ளம் போல் உள் புறம் மருங்கு கொடுக்கீழ்மேல் என்று தெரியாத மயங்கு இருள்வாய் மாமரி இடை நடை நனைந்து வருமானும் மாரிதனை பூமரி என நினைந்து திருக்கோயில் புகுந்து இதே காமாரி தந்தனை பணிந்த கருணை மாறியின் நனைந்து தே மாறி பொழிவது என <clears throat> தௌவிழியான் வாசிப்பான் விடை கடவுள் பின்னின்று வீணை இடத்தோள் கிடத்தி புடைத்து நரம்பு எரிந்து மிடற்று ஒளி போக்கி புலம் கொன்றை சடை கடவுள் செவி வழி போய் அருள் பைங்கூழ் தலையெடுப்ப தொடை தமிழின் இசை பாணி சுவை அமுத மடை திறந்து நரம்பு நனைந்து இசை மழுங்க நனைந்து உடலம் பணிப்ப இசை வரம்பு ஒழுகு விரல் விரைத்து வழி வாங்க மயிர் சிலிர்ப்ப நிரம்பிய சோறு அடிபுதைப்ப நின்று நிறை அன்பின் இசையாய் அரும்புதல் போல் என்பு உருகும் அமுத இசை பாடும் ஹாள் மாதர் நகையாய் மது சேரரேசர் உன்பளிக்கு எம் மனைவாய் வந்து காதன் முகத்து அரும்பி காட்டி என்று சிந்தை கவர்ந்தவர் போலும் காதன் முகத்து அரும்பு கையறவு தீர கலப்பேன் பாதி பேதை உருவாயிருந்தார் நாணி விழித்து ஆவி பிழைத்தேன் போலும் பொன் நுதலாய் வெண் தலை கொண்டு உன்பளிக்கு நம் மனையின் கூடே கூடல் கண்ணுதலாராள் உள்ளாளக் காணும் இசைத்து உள்ளம் கவர்ந்தார் போலும் கண்ணுதலார் பாடு அபிநயம் கண்டு ஆகும் வெண் உருவமாய் இருந்தார் வெள்வி வெள்கி விசவிழைத்து ஆவி பெற்றேன் போலும் ஐயரி உன் கண்ணாய் திருவால வாடு வாயுடையர் ஐயம் கொள்வான் மையன் நகை செய்து என் மணமுடையின் மேல் செம் கை வைத்தார் போலும் மைய நகை செய்வது என் வனமுடை மேல் கை வைப்ப மாள்கை சோர்வேன் தையல் இடம் கண்டு நடுநடுங்கி விழித்து ஆவி தரித்தேன் போலும் பாடுவார் இவருக்கு இருவருக்கு அன்று பரிசிலா கொடுத்து சங்க தோடுவார் செவியில் பூட்டும் தொண்டு கண்டு இதன் மேல் நின்று பாடுவாய் உனக்கே இந்த பலகை என்று ஆழ்ந்து அன்பின் நாடுவார் விசும்பில் கூறி நகை மாணி பலகை இட்டார் இறை இறை அருள் ஆணை அஞ்சி இட்ட முன் பலகை ஏறி நரை கெடு மதுர கீதம் பாடே நான்மறைகள் சூடும் அரையகள் கரை கடல் அகத்து உண்கொண்டு பலகையும் கொண்டு மறை வழியால் வல்லோன் தன்மன மனை வை மனை வையின் கொள் செல்லும் எல்லை மின்னுமாமேகம் நீங்கி விசும்புவாய் விழுங்கு தென்றல் மன்னுமாமளையமேய மாதவன் குடித்தவைகள் பொன்னுமாமணியும் முத்தம் புலப்பட கிடந்த வேளை என்னமீல் விளங்கி தோன்ற ஏகியில் புகுந்தான் இப்பால் பாயிருள் படலம் கீண்டு பருதி கண் விழைத்த செங்கை ஆயிரம் பரப்பி முன்னூறு அடைக்கள் முன்னீர் அடைகடல் நீந்தும் எல்லை மாயிரு ஞாலம் காக்கும் வரகுணன் இருபதங்கள் நாயகன் பாடற்கு ஈந்த நல்லருள் பரிசில் கேட்டான் இன்னிசைக்கு அரசை இட்ட பலகை மீது இருத்தி மன்னர் மன்னவன் இவனே எங்கள் மதுரை நாயகன் என்று உன்னி மின்னிவர் மணிப்பூர் நல்கி விளை நிலமிகவும் நல்கி நன்னிதி வெறுப்பு நல்கி வரிசையா நடாத்தி வந்தான் இறை அருள் வரிசை பெற்ற பத்திரனும் வேறு உயர்ந்தவரை நாற்போதும்.